Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இனிப்பு கோதுமை தோசை தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லோரும் இதை சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கூட ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா இனிப்போடு இருக்கிறதுனால குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம ரெண்டு கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். சின்ன கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு தேங்காயை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெள்ளை சக்கரை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி எட்டு வந்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எட்டு வந்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மாவை நம்ம தோசை பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கரைச்சா ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தோசை பதத்துக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். நம்ம தேங்காய் போட்டிருக்கிறதுனால அங்கங்கே கொஞ்சம் நமக்கு திட்டு திட்டாக தெரியுது, வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ தோசை கல்லில் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து கோதுமை மாவு ஊற்றி நல்லா தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லை ச நம்ம வந்து ஸ்நாக்ஸ்க்காக கொடுக்க போகிறோம் அப்படின்னா குட்டி குட்டியாக கூட நம்ம ஊற்றி கொடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் எல்லாம் நெய் கூட விட்டுக்கலாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான இனிப்பு கோதுமை தோசை எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்த்தோம். இதை நம்ம வந்து நாட்டு சர்க்கரையில் தான் சேர்த்தணும் அப்படின்னு இல்லைங்க. வெள்ளை சர்க்கரை இருந்தால் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்து செய்யலாங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.